ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ரொம்பவே பிரம்மாண்டமாக ஆரம்பிச்சாச்சு ஜீ தமிழ் குடும்ப விருதுகள் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர். அதுக்கான ஒரு ப்ரீ பார்ட்டி ஷோ வந்து நேற்றுக்கு நைட் வந்து கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. அதில் நம்ம எல்லாருடைய ஃபேவரேட் சீரியல்ஸோடைய ஆர்டிஸ்ட் எல்லாருமே வந்து கலந்துட்டு இருந்தாங்க. பட் நிறைய பிக்சர்ஸ்லாம் வந்துட்டு ஷேர் ஆகல. ஒன்லி ஃபியூ பிக்சர்ஸ் மட்டும் தான் நேற்றுலேருந்து ஷேர் ஆகிட்டு இருக்கு. அண்ணா சீரியல் ஆர்டிஸ்ட் இருக்காங்க. அப்புறம் கார்த்திகை தீபம் ஹீரோ இருக்க பிக்சர் வந்து ஷேர் ஆச்சு. நெஞ்சத்தை கில்லாதே ஹீரோ ஹீரோயின்ஸ் எல்லாரும் இருக்காங்க. அப்புறம் நினைத்தேன் வந்தாய், அஹ், வள்ளியின் வேலன் சீரியல் போன்ற இன்னும் சில சீரியல் ஆர்டிஸ்ட்லாம் இருக்காங்க. பட் இன்னும் நான் வீரா சீரியல் அந்த ரிலேட்டடான பிக்சர்ஸ்லாம் எதுவும் எனக்கு ஷேர் ஆகலை. ஜீ தமிழுடைய ஹெட் ரமணன் சார் இருக்காங்களே, அவங்க இருக்க பிக்சர்ஸ் கூட ஷேர் ஆச்சு. அண்ட் இது வந்துட்டு டிவிலெல்லாம் டெலிகாஸ்ட் ஆகாது. ஒன்லி அந்த சீரியல் செலிபிரிட்டிஸ் எல்லாருமே சேர்ந்து ஒரு பார்ட்டி மாதிரி வந்து செம்மையா செலிப்ரேட் பண்ணி என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ எவ்ரி இயர் இது வந்துட்டு நடக்கிறது தான். நாமினிஸ்மே வந்துட்டு சேனலே ரிலீஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போதைக்கு ஃபேவரட் ஹீரோ ஹீரோயின் நாமினிஸ் யாருன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நான் ப்ரீவியஸ் வீடியோஸ்லேயே அப்டேட் பண்ணேன். ஈவன் இன்ஸ்டாலையுமே ஷேர் பண்ணியிருக்கேன். எல்லாருமே ரொம்ப எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறது ஃபேவரட் ஜோடியா நாமினிஸ்ல யாரெல்லாம் வர போறாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ நானுமே அதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அப்டேட் கிடைச்சதுமே வந்துட்டு உங்க கூட ஷேர் பண்றேன். ஸோ இந்த ஜீ தமிழ் பார்ட்டியில் நமக்கு கிடைச்ச சில பிக்சர்ஸ் மட்டும் இங்கே உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.